அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் Venus M Esakkivelu. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கையே எல்லாமே, இயற்கை தான் இந்த உலகம், இயற்கை தான் அல்டிமேட் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம பார்க்குறதுக்கு முன்னால் இந்த டைட்டில் வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் மக்களுக்கு சில விஷயங்களை தெரியப்படுத்துறதுக்காகத்தான் நான் இதை சொல்ல வேண்டியிருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து வாஸ்து நிபுணரின் ஆலோசனை இல்லாமல் தயவு செய்து ஒரு வீட்டை கட்டுறீங்க அப்படின்னா அது முற்றிலும் வந்து தவறாகத்தான் முடியும். இதை மட்டும் நான் இன்றைக்கு ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். இன்றைய பதிவு என்னங்கிறத பார்ப்போம். இப்போது ஒரு வீடு கட்டுறோம் இல்லையா, அந்த வீடு கட்டும்போது சில இடங்கள்ல இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு டாப்பிக்காகவே அதை கொண்டு போகிறாங்க. வீடு கட்டும்போது ஒரு இழப்பு, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்தான சூழ்நிலை, இப்படி ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா அதைத்தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். இப்போ ஒரு வீடு ஒரு புதிதாக நம்ம மனை வாங்கி அதை சரியான முறையில் வீடு கட்டும்போது வாஸ்துவே பார்க்க மாட்டாங்க. வாஸ்து பார்த்து கட்டக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி இழப்பு இதே போல் ஏற்பட 99% வந்து வாய்ப்புகள் குறைவு, வாய்ப்பு கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த ஆபத்து, விபத்து, இழப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்துனே என்னன்னே தெரியாமல் நான் தான் வந்து எல்லாமே இந்த உலகத்தில் எல்லாமே வந்து எல்லாமே நம்ம தான் சரி, இதெல்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டை கட்டுவாங்க. லட்சம்னா பரவாயில்ல, கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வீட்டை கட்டி சில பேர் வந்து அந்த வீட்டில் வசிக்க முடியாமல் போவதற்கு வந்து வீடை கட்டிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிரும், ஒரு விபத்து ஏற்படும். அப்போ எந்த ஒரு விபத்துக்குரிய மூளை ஒரு வீடுல பாதிக்கப்படுது அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் விபத்து ஏற்பட தான் செய்யும். வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போதே ஏற்பட தான் செய்யும். அது வந்து சரி, விபத்து மட்டும் நடக்கா, அது மட்டும் இல்லை, சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்தான சூழ்நிலை கொண்டு போய் ஒரு மனிதரை தள்ளிடுது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை காலி கூட பண்ணிடுது அந்த வீடு. நான் என்னை பொறுத்தவரையில் ஒரு சின்ன சின்ன இன்சிடென்ட் நடக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இயற்கைக்கான அந்த இயற்கையை நம்ம வந்து அழிச்சு தான் ஒரு விஷயத்தை பண்ணுறோம். சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் அது அப்படி அது வந்து ஒரு சில நேரங்களில் நடக்கத்தான் செய்யும். இதை வந்து நம்ம பெரிதாக எடுத்துகிட்டு போக முடியாது. நான் சொல்கிறது என்னென்னா, பெரிதளவு ஒரு மனிதன் வாழ்க்கையில் வீடுங்கிறது ஒரு கனவு. அந்த கனவு இல்லை, அந்த வீடு வந்து நிச்சயமாக நல்ல முறையில் அமையணும், நல்லா கட்டி நம்ம சிறப்பான முறையில் வாழணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து சில விஷயங்களை சக்ஸஸ் பண்ண முடியும். அப்புறம் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். இது என்னுடைய வாழ்க்கையில் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது பார்த்த நிறைய சம்பவங்கள்.
சொன்னால் வந்து சில பேர் வந்து கேட்கவே மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது சார், நீங்கள் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல. அதனால தான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டே வந்து வாஸ்து முறைப்படி வீடு கட்டுறதா இருந்தால் மட்டும்தான் நம்ம இப்போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணுறோம். இல்லைன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷனே தொடரதே இல்லை. எதுக்கு அவங்க இம்பேக்டை நம்மளும் சேர்ந்து எடுத்துகிட்டு வரணும், தேவையே கிடையாது. அதனால் லைஃப்பில் வந்து ஒரு நொடி திரும்பி பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாக நடக்கும். வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு இப்படி ஆகிட்டு சார், அப்படி ஆகிட்டு சார், ஏன் சார் வீடு கட்டும்போது பாதிப்பை கொடுக்குது, ஏன் அதை வீடு? ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய இழப்பை பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது அப்படிங்கிறது வந்து முற்றிலும் உண்மையாக நான் பார்க்குறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காயங்களோடு தப்பிச்சு அந்த வீட்டுக்குள்ளே குடியேறுதாங்க. சில பேர் குடியேறவே முடியாமல் சங்கடப்படுறாங்க. எல்லாத்துக்குமே வந்து அந்த இயற்கையை மீறி நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ண போய் தான் இதெல்லாம் நடக்குது. வீடு கட்டும்போது தான் அந்த பாதிப்பு வருமா? வீடு கட்டி முடித்த பிறகு இந்த பாதிப்பு வருது. அப்போ வீடு கட்டும்போது வரல சார், ஆனால் வீடு கட்டி முடித்த பிறகு வருது அப்படிங்கிறத நிறைய பேர் கொஸ்டினாக கேட்டிருக்கீங்க. அடுத்த வீடியோவில் நான் அதுக்கான டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.